எனக்காக இந்த இடத்துல நான் தூய்க்கிறேன்னு சொல்லுவாங்க. நான் என்ஜாய் பண்ணுறேன், நான் எடுத்துக்கிறேன், நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்ற மாதிரி எல்லா பொருளுமே இந்த 7ஆம் இடம் தான். அப்போ 7ஆம் இடம் என்பதும் 2ஆம் இடம் என்பதும் ஒன்று தான். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம் சொன்னோம். 7 என்பது கலத்திரம்னு சொன்னோம். இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது, கல்யாணம் பண்ணுறதுக்காக முயற்சி செய்வது, கல்யாணம் பண்ணி வாழ்வது. நான் அங்கே முதலீடுன்னு சொன்னேன் இல்லைங்களா, 2ஆம் இடத்தை முதலீடுன்னு சொன்னேன். நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் எங்கே வரும்னா சந்தைக்கு தான் வரும் இல்லைங்களா. அப்போ 7ஆம் இடத்தை சந்தைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அதுக்கு துலாக்கோல்னு பேர். காலபுருஷ தத்துவத்தில் 7ஆம் இடம் துலாக்கோல். துலாக்கோளுங்கிறது தராசு, தராசுங்கிறதுனா சந்தையில தான் இருக்கும். அப்போ நான் விற்பனை செய்யக்கூடிய என்னுடைய எல்லா ப்ராப்பர்ட்டியும், நான் வந்து சொல்கிறது என்னுடைய அறிவு, என்னுடைய திறமை எல்லாத்தையும் நான் அந்த சமூகத்தில் கொடுத்து காசாக மாற்றுற இடம் எல்லாமே 7ஆம் இடம் தான். அப்போ இந்த மாதிரி ஸ்கில் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஜாதகத்தில் 7ஆம் இடம் எப்படி இருக்குது, அந்த 7ஆம் இடத்தினுடைய அதிபதி யார், அவர் எங்கே இருக்கிறாரு, யாரால் பார்க்கப்படுகிறாருன்னு வச்சு முடிவு பண்ணலாம். இதை சுக்கிரனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ சுக்கிரன் என்பது நம் தொழிலால் ஏற்படக்கூடிய வருமானங்கள், பணம், பணத்தை வைத்து இந்த சமூகத்தில் நம்ம எதெல்லாம் வாங்குறோம், எதெல்லாம் அனுபவிக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்களை சொல்றது எல்லாமே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரனை வைத்து 2ஆம் இடத்தினுடைய பண்புகளையும் 7ஆம் இடத்தினுடைய பண்புகளையும் அறிந்து கொள்ளலாம். அல்லது டைரெக்டாக நீங்கள் வந்து பாரம்பரிய ஜோசியத்தில் இருக்கிற மாதிரி பாவக பலனாக 2 7மே வந்து இந்த மாதிரி தூக்கக்கூடிய அன்பு இன்பங்களை தான் நான் சொல்லுது.